அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம மறந்துவிட்ட ஒரு மார்கழி பூக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் பூ குளிர்காலத்தில், அதுவும் குறிப்பாக டிசம்பர் மாதம் பூக்கிறதால தான் இதை டிசம்பர் பூன்னு சொல்லுவாங்க. இது கிராம பகுதிகளில் அதிகம் காணப்படும். இதனோட ஆங்கில பெயர் பார்லேரியா கிறிஸ்டேட்டா அப்படின்றது. இந்த பூ பல நிறங்களில் கிடைக்கிது. குறிப்பாக இந்த ரோஸ், நீலம், அடர் நீலம், வரி டிசம்பர்னு சொல்லுவோம். ரெண்டு வண்ண கலர் இருக்கும். அதாவது அதை ராமர் டிசம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வெள்ளை கலர்லேயும் டிசம்பர் பூ இருக்குது. இதுதான் ரோஸ் டிசம்பர்னு சொல்கிறது. இது கிராமப்புறங்களில் அதிக அளவில் காணப்படும். குறிப்பாக வேலியை ஒட்டிய பகுதிகளில் படர்ந்து விரிந்து அதிக அளவில் பூ பூத்து காணப்படும். இதைத்தான் ராமர் டிசம்பர்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு வண்ணங்களில் ஊதா மற்றும் வெள்ளை நிறத்தில் வரி வரியாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதுதான் வெள்ளை டிசம்பர். இது முழுவதும் வெண்மை நிறத்தில் இருக்கும். இந்த பூக்கள் எல் எதுக்குமே மணம் இல்லை அப்படின்றது ஒரு சிறப்பு. இருந்தாலும் அதிக அளவு வெயிட் இருக்காது. ரொம்ப எவ்வளவு கூட பூவை தலையில் வச்சா கூட வெயிட் தெரியாது. மல்லிகை, முல்லை இதுக்கெல்லாம் பருவம் இல்லை அந்த குளிர்காலத்தில் அப்படின்றதால இந்த பூக்கள் வந்து இந்த குளிர்காலத்தில் மார்கழி மாதங்கள்லேயே ரொம்ப சிறப்பான பூக்களாக இருக்கும். இதை எப்படி நம்ம வீட்டு தோட்டத்துலேயோ இல்லை மாடி தோட்டத்துலேயோ வளர்க்கலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பூ பூத்து முடிஞ்சதுமே இந்த மாதிரி பூ காம்புகள் இருக்கிற இடத்துல இதே மாதிரி விதைகள் செட் ஆகும். இந்த விதைகளை எடுத்து உடச்சி பார்க்கும்பொழுது உள்ளே இது தான் இந்த மாதிரி விதைகள் கிடைக்கும். இந்த விதைகள் தான் போட்டால் முளைச்சி வரும் நமக்கு. இதை இந்த விதைகளை அப்படியே நீங்கள் ஊன்றதா இருந்தால் தண்ணியில் ஊற வச்சு ஊனலாம். இல்லை இதே மாதிரி பிரித்து எடுத்து சின்ன விதை துகள்களை மட்டும் ஊன்றதா இருந்தால் அப்படியே டைரெக்டாக நம்ம மண்கலவையில் ஊன்றிடலாம். இது க்ரோ பேக்லேயோ இல்லை தொட்டியிலையோ இல்லை வீட்டு தோட்டத்தில் மண் தரையில் நடுறதா இருந்தாலும் ஓரளவு செம்மண் உள்ள இடமா இருந்ததுனாக்க நல்லா வளரும். தண்ணி தேங்கி நிற்கக்கூடாதுன்றது தான் முக்கியம். இதுக்கு ஸ்பெஷல் கேர்னு எதுவுமே தேவையில்லை. விதைகள் எங்களால் எடுத்து வைக்க முடியல அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் வந்து ஏற்கனவே செடி இருந்ததுன்னா அதில் குச்சிகளை வெட்டி இந்த மழை காலத்தில் வச்சாலே அழகாக துளிர் எடுத்து வந்துடும். விதைகள் கீழே கொட்டி தானாகவே கொட்டி கூட சின்ன சின்ன செடிகள் வந்து தாய் செடிக்கு பக்கத்துலேயே முளைச்சிருக்கும். அதை நீங்கள் வேறு இடத்துல பிடுங்கி நட்டு கூட பராமரிக்கலாம். இது எதுவுமே இல்லை, ஆனால் செடி மட்டும் வேணும்னா நீங்கள் வேறு வழி இல்லை, நர்சரியில் தான் வாங்கி நட்டுக்கணும். நல்ல வடிகால் வசதியை ஏற்படுத்திக்கிட்டு மண் கலவையில் சாதாரணமாக நட்டாலே போதும். இதுக்கு பெரிய அளவில் பராமரிப்புன்னு எதுவுமே தேவைப்படாது. நர்சரியில் இதே மாதிரி செடிகள் வந்து நமக்கு விலைக்கு கிடைக்கிது. அதை வாங்கி அப்படியே நீங்கள் பெரிய க்ரோ பேக்லேயோ இல்லை தொட்டிலையோ மாற்றி நட்டுக்க வேண்டியது தான். நல்ல வெயில் படக்கூடிய இடங்களில் செடிகளை வச்சு பராமரிக்கணும். இதுக்கு அதிக அளவு தண்ணி தேவைப்படாது. குறிப்பாக மழைக்காலங்களில் தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லை. மற்ற நாட்கள்லேயும் ஓரளவு குறைவான தண்ணியிலேயே இது நல்லா செழிப்பாக வளரக்கூடிய பூ.
நவம்பர், டிசம்பர், சில சமயம் ஜனவரி வரைக்கும் கூட இது தொடர்ந்து பூக்கள் எடுக்கும். அப்பப்போ செடியில் இருக்கிற காய்ந்த இலைகளையும் காய்ந்த அந்த பூ கொத்துகளையும் அப்புறப்படுத்திடணும். இதனால் தொடர்ந்து நல்ல பூ எடு தொடர்ந்து பூ எடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மூன்று மாதங்களுக்கு பிறகு அது நல்லா புதர் போல் வளர்ந்துடும். அதனால் பூ சீசன் முடிஞ்சதுமே செடியை வந்து கவாத்து பண்ணி விட்டுடணும். அதுக்கு பிறகு தான் நல்லா வளர்ந்து உங்களுக்கு அடுத்த சீசனுக்கு பூ எடுக்கும். அப்படியே விட்டிங்கன்னா காடு மாதிரி மண்டி போயிடும். பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதில் பெரிய அளவுக்கு நோய் பூச்சி தாக்குதல்னு எதுவுமே இல்லை. அதனால் கவாத்து செய்கிறத மட்டும் முறையாக செஞ்சிட்டோன்னா போதும், நமக்கு வருடம் வருடாந்தோறும் தொடர்ந்து நமக்கு நிறைய பூக்களை கொடுக்கும். பல கலர்களில் பூக்கள் பூக்கிறதால இந்த நாலு கலர் செடியுமே வீட்டில் வச்சுட்டா தினம் ஒரு கலரில் பூ வச்சு அழகு பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.